இந்த சீம்பாலை காய்ச்சி குடிக்கக்கூடாது, வயிற்றுப்போக்கு உண்டாகும். கண்ணுக்குட்டி குடித்தது போக மீதி இருக்கிற சீம்பாலை கறந்து அதை மிதமான சூட்டில் கிளறி வெல்லம் ஏலக்காயெல்லாம் போட்டு சீம்பால் கட்டி செய்வாங்க. அதை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? சீம்பாலில் இருக்கிற ஹை புரோட்டீன் உங்களை இளமையாக வச்சிருக்க உதவும், முதுமை தள்ளி போகும், ஜீரண கோளாறுகளை சீராக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடம்புக்கு பலம் தரும். சிறு பிள்ளைங்க இந்த சீம்பால் சாப்பிட்றதுனால எலும்பு பலமாகும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அருமையான மருந்து இது. மூட்டு வலி இருக்கிறவங்க சீம்பால் சாப்பிட்டு வந்தா மூட்டு வலி குணமாகும். இப்படி நம்ம நாட்டு சீதோஷத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் நம்ம உடம்புக்கு நம்ம ஊரில் கிடைக்கிற உணவுகள் தான் பெஸ்ட். அதனால ஜங்க் ஃபுட்களை அவாய்ட் பண்ணுங்க.